Hi, this is Value Updates YouTube channel. நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை மட்டும் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம், மக்களுக்கு சட்டம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்டம் வந்து புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா திருப்பி ஒரு தடவை பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக புரியும். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு. அதாவது இது வந்து ஒரு அரசியல் வட்டாரத்தில் வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இப்போ உள்ள கவர்மெண்ட் வந்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா எதிர்கட்சிகள் ஃபுல்லாக எதிர்க்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் இது யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது பொது உரிமையியல் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சட்டத்தை வந்து இப்போ ரீசண்டாக உத்தரகாண்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சட்டம்னா இந்த சட்டம் என்ன, எதன் அடிப்படையில் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது பொது சிவில் சட்டம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது உரிமையியல் சட்டம் அல்லது பொது சிவில் சட்டம், அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒரு நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொதுவான உரிமையியல் சட்டங்களை குறிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பொது உரிமையியல் சட்டம். இது மதம், மொழி, இனம், நிலப்பகுதி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை அமல்படுத்துகிறது. பொது உரிமையியல் சட்டம் பற்றி நாம் பார்க்கலாம். இந்தியாவில் குற்றவியல் சட்டங்களும் தண்டனை சட்டங்களும் அனைவருக்கும் பொதுவானவை. ஆனால் உரிமையியல் சட்டங்கள் மதம் மற்றும் கலாச்சாரத்திற்கேற்ப மாறுபடும். அரசியல் அமைப்பின் 4ஆம் பகுதியில் உள்ள 44வது சரத்தில் பொது உரிமையியல் சட்டம் பற்றி கூறப்பட்டுள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டே பொது சிவில் சட்டம் குறித்து பேச்சு எழுவதும் அதற்கு எதிராக கிளம்புவதும் உண்டு எதிர்ப்பு. பொது சிவில் சட்டத்தின் நோக்கம் இந்து தனிநபர் சட்டப்படி தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காள மாநில தவிர இந்தியாவில் பிற மாநிலங்களில் இந்து சமய மகளிருக்கு சொத்து மற்றும் பரம்பரை சொத்துக்களில் உரிமை இல்லை என்பதுதான் உண்மை. எனவே இந்த ஆண் பெண்களுக்கிடையே உள்ள சொத்து உரிமையில் ஏற்றத்தாழ்வை நீக்க பொது சிவில் சட்டத்தால் மட்டுமே இயலும். அரசியலமைப்பு 44, அதாவது நம்ம இதிலிருந்து தான் வந்து அந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது வந்து இதிலிருந்து தான் வருது. அதாவது கான்ஸ்டியூஷனில் 44 வந்து அலோவ் பண்ணுது. ஏன்னா அதான் நம்ம பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டம், அந்த Constitution of India Article 44 அப்படின்ற அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடிமக்களுக்கு ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை பாதுகாக்க அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அரசியலமைப்பில் 44வது விதி குறித்த கூடுதல் தகவல்கள் என்ன நம்ம பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் 44வது விதி இந்திய பகுதி முழுவதும் குடிமக்களுக்கு ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை பாதுகாக்க அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இந்திய அரசியலமைப்பில் பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கின்றன. அரசியலமைப்பின் பாதுகாப்பு. ஒரு நாட்டில் அரசியலமைப்பை சட்டவிரோத மாற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் மற்றும் அரசியல் செயல்முறைகளில் தொகுப்பு அரசியலமைப்பின் பாதுகாப்பு எனப்படும். அரசியலமைப்பின் பாதுகாப்பு ஜனநாயகம் மற்றும் உரிமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இதுதான் வந்து அதாவது ஆக்சுவலாக வந்து கிரிமினல் அஃபென்ஸுக்கு வந்து வித்தியாசமான வித்தியாசமான வந்து தண்டனைகள் கொடுப்பாங்க, ஒரு வித்தியாசமான இதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் இது மதம் கடந்து மொழி கடந்து வந்து நம்ம வந்து இந்த இதில் வந்து சிவிலில் வந்து வித்தியாச வித்தியாசமான இதெல்லாம் இருக்குது, சட்டங்கள்லாம் இருக்கும். அந்த சட்டங்கள் இருக்கிறதுனால வந்து எல்லாருக்குமே சிவில் சட்டம் வந்து பொருந்துற மாதிரி ஒரே யூனிஃபார்மாக, அதாவது இப்போ நம்ம சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் இன்னொரு ஸ்டேட்டில் மட்டும்தான் வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமை வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சிவில் பொது சட்டத்தை வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா வந்து மதம், மொழி, ஜாதி எல்லாமே கடந்து எல்லாருக்குமே எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கருத்து. இந்த பொது சிவில் சட்டம் என்பது என்ன என்றால், இந்த நிலையில் பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அல்லது காமன் சிவில் கோட் குறித்து நாம் அறிவோம். பொது சிவில் சட்டமானது ஒரு நாட்டின் அனைத்து சமயம், மொழி, இனம் மற்றும் குறிப்பிட்ட நிலப்பகுதியில் வாழும் மக்களுக்கான பொது உரிமையியல் சட்டங்களை குறிக்கிறது. அதாவது நம் நாட்டில் இந்து, கிறிஸ்து, முஸ்லீம், சீக்கியம், பௌத்தம், சமணம், பாரிசி என பன்முக மதத்தவர்கள் உள்ளனர். இதில் இந்து மதம் பெரும்பான்மையினராக உள்ளனர். இதர மதங்கள் சிறுபான்மையினராக கருதப்படுகின்றது. இதனால் இம்மதம் சம்பந்தப்பட்ட திருமணம், விவாகரத்து, சொத்து பகிர்வு, பழக்க வழக்கம், தத்தெடுக்கும் உரிமை, ஜீவனாம்சம் உள்ளிட்டவற்றில் ஒவ்வொரு மதத்திற்கும் தனித்தனியாக சட்டங்கள் இயற்றப்பட்டு உள்ளன. அதாவது ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு தனிநபர் சட்டத்தை பின்பற்றுகிறது. இந்து மதத்தை பொறுத்தவரை தனியாக குடும்பவியல் சட்டம் இருக்கிறது. இந்து சமயத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு திருமண வாரிசு சடங்கு என பல்வேறு அம்சங்கள் பெரிய அளவில் முரண்பாடு உள்ளது. இந்துக்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் வரிச்சலுகைகள் உண்டு. இந்துக்கள் குழந்தைகளை தத்தெடுக்கவும் ஜீவனாம்சம் பெறவும் தனி சட்டங்கள் உண்டு. அதுபோல் மலைவாழ் மக்களின் பழக்க வழக்கம் என 400க்கும் மேற்பட்ட இந்து தனியார் சட்டங்கள் உள்ளன. சீக்கியர்களின் மத உணர்வுகளை மதிக்கும் வகையில் அவர்களின் மத சட்டப்படி சுய பாதுகாப்பிற்காக எந்நேரத்திலும் கத்தி வைத்திருக்கவும் காவல்துறை மற்றும் இராணுவத்தின் பணிபுரிந்தாலும் கூட அங்குள்ள விதிகளுக்கு மாறாக சீக்கியர்கள் தாடி மற்றும் தலையில் டர்பன் வைத்து கொள்ளவும் அவர்களுக்கான தனி நபர் சட்டம் இருக்கிறது. இதே போன்று ஷரியத் சட்டத்தை பின்பற்றுவது முஸ்லீம்களின் மத நம்பிக்கையின் ஒன்று. இந்தியாவில் இது முஸ்லீம் தனிநபர் சட்டம் என்கிற பெயரில் 1937இல் இயற்றப்பட்டது. முஸ்லிம் தனிநபர்கள் அவர்கள் குடும்பம் பற்றிய அக்கறை, முஸ்லிம் சமூகம் சார்ந்த திருமணம், மணமுறிவு, வாரிசு, வக்ஃபு உள்ளிட்ட தொண்டு நிறுவனங்களை கையாள்வது குறித்த விவகாரங்களுக்கு பொருந்துவதாக இச்சட்டம் உள்ளது. எனினும் இதில் நீதிமன்றம் உச்சபட்ச அதிகாரம் அமைப்பாக உள்ளது. இப்படி சட்டங்கள் ஒவ்வொரு மதத்தவருக்கும் தனித்தனியாக இருப்பது நிர்வாகத்திற்கு பெரும் இடையூறுகளை ஏற்படுத்துவதாக அரசு கூறி வருகிறது. இப்படியான அனைத்து மதங்களின் தனிநபர் சடங்குகளும் பொதுவான நெறிமுறைகளை கொண்டதாக பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று அரசு முயற்சித்து வருகிறது. இதுதான் பொது சிவில் சட்டம். அதாவது இஸ்லாமியர்களுக்கு, இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சீக்கியர்களுக்கு, பௌத்தர்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான சட்டங்கள், ஒவ்வொரு விதமான சடங்குகள், ஒவ்வொரு இது இருக்குது. ஆனால் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரே இம்ப்ளிமெண்டேஷனாக ஒரே சட்டமாக இருக்கும் எல்லாருக்கும். அதாவது வேறுபட்டு வேறுபட்டு இருக்காது. என்ன அதாவது திருமணம் செஞ்சு பதிவு செய்யணும் அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக வந்து மாறிடும். எல்லா மதத்தவருக்கும், எல்லா இனத்தவருக்கும், எல்லாருக்கும். அதே மாதிரி வாரிசு சட்டமும் வந்து ஒரே சட்டமாக எல்லாருக்குமே மாறிடும். என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடாப்ஷனும் வந்து ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒவ்வொரு மதத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒரே ப்ரொசீஜராக, அதாவது இந்தியாவில் வந்து மதம் இனம்லாம் கடந்து ஒரே procedure of uniform civil code அப்படின்னு சொல்லி ஒரே ப்ரொசீஜரான லா வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமானதாக வந்து பார்க்குறாங்க. அதாவது மதம், பழக்க வழக்கம், பாரம்பரியம் அடிப்படையிலான தனிநபர் சட்டங்களை நீக்கிவிட்டு அனைவருக்கும் பொதுவான சட்டத்தை கொண்டு வருவதே பொது சிவில் சட்டம் எனப்படுகிறது. இதை வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் 44வது பிரிவு வலியுறுத்துகிறது. மக்களிடையே ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கும் நோக்கில் நாட்டில் அனைத்து சமூக மக்களுக்கும் பொதுவான சட்டங்களை வகுக்க அரசுகள் முயற்சிக்க வேண்டுமென அப்பிரிவு வலியுறுத்துகிறது. பல வழக்குகளில் அரசியல் சாசனத்தில் 44வது பிரிவு பற்றியும் பொது சிவில் சட்டம் பற்றியும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருப்பதுடன் பல்வேறு தீர்ப்புகள் மூலமாக பொது சிவில் சட்டத்தை நாட்டில் ஒருமைப்பாட்டுக்காக கொண்டு வரலாம் எனவும் வலியுறுத்தி உள்ளது. உச்சநீதிமன்றமும் அதற்கு ஆதரவாக இருப்பதாக இருக்கிறது. நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்தில் அதன் அடிப்படையிலான விதிகளுக்கு மாறாக வேறொன்றை பின்பற்ற நிர்பந்திப்பதால் தான் இந்த பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு கிளம்பி வருகிறது என்கின்றனர் மத நம்பிக்கையாளர்கள். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, மதம், பழக்க வழக்கம், பாரம்பரியம் அடிப்படையிலான தனிநபர் சட்டங்களை நீக்கிவிட்டு அனைவருக்கும் பொதுவான சட்டத்தை கொண்டு வருவதே பொது சிவில் சட்டம் எனப்படுகிறது. இது ஒரு நல்ல முயற்சியாக தான் வந்து தெரியுது. அதாவது ஒவ்வொரு different kinds of act, different kinds of இதை வந்து ஃபாலோ பண்ணுறதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரே இம்ப்ளிமெண்டேஷனாக கொண்டு வந்துடுவாங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து சுருக்கமாக வந்து பதிவு பண்ணணும். யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன, அதாவது பொது அடிப்படை சட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். அதனால் வந்து காணொலியில் வந்து பதிவு பண்ணுறோம். முன்னாடி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட சோஷியல் மீடியா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் குரூப்ஸில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். நன்றி, வணக்கம்.